அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் குரு பகவான் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நுழைகிறாருங்க எனவே இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் குருவை பொறுத்தவரைக்கும் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்திற்கு வருவது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க கூடிய ஒரு அமைகிறது என்பதை குருவின் ஜென்மராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை எனவேதான் ஏழரை சனியாக இருந்தாலும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது பனிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிசபராசியில் சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பயிற்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக குரு பகவான் பகை கிரகமாக பார்த்து ாலும் அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார் ஆனால் சுக்ரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாரங்க எனவேதான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழக்கூடிய இந்த ரிசபராசி சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிக பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்மளை நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால் அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம் ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும் அவருடைய வீட்டிற்கு செல்லும்போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் தீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எட்டு திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம் ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று எட்டுத்துக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் இருப்போங்க இதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்ரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார் முழு சுப குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் மிக அற்புதமாக பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிஷபராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவா அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஆபத்து வந்துவிடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும் போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும் போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் ஏற்படுத்தி விட மாட்டாருங்க பார்த்தாலும் கூட சுக்கரன் குருவை சமக்கிரகமாக பார்க்கிறார் எனவேதான் குரு சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசபராசிக்குள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறாருங்க இதில் எந்தவிதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் செல்கிறீர்கள் அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம் அதற்கு உதாரணமாக ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான் அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான் அதில் ஒரு கையில் சில ரூபாய் அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான் மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான் இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான் மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான் இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார் அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வணங்கினான் ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்பு சில ஆயிரங்களை மட்டும் என்று கேட்க அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார் நிச்சயமாக அவன் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான் ஏனென்றால் அவன் தங்கத்தின் மீது அலாவியான அன்பு கொண்டவன் அது மட்டுமல்லாது அவன் நான் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார் எனவே இந்த தருணத்தில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன பூ பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பூர்ப்பது போல் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம் சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு ஆனால் அதே சமயம் குரு நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பை நேர்வெளியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம் ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர்வழியான செல்வம் முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும் எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார் அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன் சந்திரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்க ஆரங்க தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார் ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால் புதனும் சுக்கிரனும் குருவை சமக்கிரகமாக பார்க்கின்றன நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவேதான் தான் வாணிகளின் அரசன் என்றும் கோல்களின் தலைவன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க குரு மிக வலுவாக எந்த இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் குரு ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம் மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய மூன்று ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டுல சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு கடகராசி அவரது உச்ச வீடாகவும் மகரராசி அவரது நீச்ச வீடாகவும் தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு மனித மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார் குடும்பம் உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான் இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சமபலம் வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மூன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க தைரியாதிபதியும் விரையாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக பூர்வ ஸ்தானத்திற்கு ிருப்பதோடு மட்டுமல்லாது ஜென்ம ராசி ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கிறாருங்க பாக்கியஸ்தானம் லாபஸ்தானமும் வலுப்பெறக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு பொன்னான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை எனவே மகர ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையில அனைத்து விதமான நன்மைகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்க போகிறது ஏழரை சனியில் கடந்த சில ஆண்டுகளாக சந்தித்து வந்த சிரமங்கள் குடும்ப பிரச்சனைகள் மனநிமதி பாதித்த விஷயங்கள் அனைத்திலுமே அதிர்ஷ்டவசமாக நன்மை நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைத்துள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறார் இதுவரை சந்தித்து வந்த வைப்பதோடு இனி அனைத்து விதமான விஷயங்களிலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குடும்ப ரீதியாக அலைச்சல்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனியம் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது குரு ஐந்தாம் இடத்திற்கு வந்து லாபஸ்தானத்தை மிக வலுவாக சப்தமஸ்தான பார்வையாக பார்ப்பதால் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைக்கும் தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு தடுமாறி சென்ற ஒரு சூழ்நிலை பல ஒரு முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்ப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் எப்படி போட்டிகள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் சமாளித்து தங்களுக்கான ஒரு இடத்தை சிறப்பாக பெறுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த தொடர்ந்து இருந்த சிக்கல்கள் விலகும் தொழில்துறையில மிகப்பெரிய அளவில் புதிய ஆர்டர்கள் நிறைந்து கிடைக்கும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் பணிகள் அனைத்து காரியங்களிலும் நல்ல முன்னேற்றம் உண்டுங்க இனி நல்ல மாற்ற உங்களது அனுபவ பூர்வமாக உணர்வதற்கான வாய்ப்பு உண்டு உங்களுடைய திறமைகளுக்கு ஆஸ்கார் விருது கிடைப்பதற்கான யோகமும் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உங்களது திறமைக்கு நிச்சயமாக அங்கீகாரம் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளிலும் முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கல்வியில் சிறந்த வளர்ச்சி உண்டு விவசாயம் சார்ந்த பணிகள்ல ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் வலுவாக சஞ்சரிக்கிறாரங்க குருவும் ஐந்தில் இருப்பது விவசாயம் சார்ந்த பணிகள் நல்ல வளர்ச்சியும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஐந்திற்கு வந்திருப்பது விசேஷமான தருணமாக பார்க்கப்படுகிறது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பெண்மணிகளுக்கு பெரிய அளவில் மகிழ்ச்சியும் இன்பமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை குரு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது நவகிரக சன்னதி சென்று வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும்